இது திருவாரூர் மாவட்டத்தில் ஒரு 750 மீட்டர்ல இருக்கக்கூடிய அயன் கார்ஸ்ன்னு ஷோரூம் இது. யார் வேண்டாலும் எங்கள் ஷோரூமுக்கு வருகை தாருங்கள். தரமான கார் வச்சுருக்கோம். நம்பிக்கையான காரு, நேர்மையான முறையில் நல்ல காரு, தரமானதை நாங்கள் கொடுக்குறோம். அதில் ஒரு வண்டி இந்த வண்டி எர்டிகா 2014, ரெண்டு ஓனரில் இருக்குது. வண்டி கண்டிஷன் அப்படி தான் சூப்பராக இருக்கும். ஏசி சில்னஸ் அவ்வளோ டாப்பாக இருக்கும். இன்ஜின் சவுண்டு, டீசல் வண்டி, இன்ஜின் சவுண்டு ஸ்மூத்னஸ் அவ்வளோ டாப்பாக இருக்கும். அதில் இன்டீரியர் நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. வண்டி நீங்கள் வாங்கக்கூடியவங்க சந்தோஷமாக யூஸ் பண்ணலாம். எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. நாங்களே ஃபுல்லாக வண்டியில் பூந்து எங்களுடைய தொழில் அதிபர் வண்டியை நொண்டி நொங்கு எடுத்து அவர் வண்டியை பார்த்துட்டு எடுத்துருவாரு. அதனால எங்களுடைய வண்டியை பற்றி கவலைப்பட தேவையில்லை. நாங்கள் எப்போதுமே உங்களோட இருப்போம். வேணுங்கிறவங்க எங்களை வந்து பாருங்க. நல்ல ஸ்பேஸ், பெரிய ஸ்பேஸாக இருக்கும் வண்டி. நல்ல ஏசி சில்னஸ் நல்லா இருக்குது. பவர் ஸ்டேரிங் உள்ளது தான், எப்போதும் உள்ளது தான், சொல்லணும்னு தேவையில்லை. பாக்கி வண்டி நல்லா ஸ்மூத்தாக நல்லா இருக்கும். வண்டி ரெண்டாவது ஓனரில் இருக்குது, 2014. இது பார்க்கக்கூடிய ப்ரைஸு நாங்கள் 6.80 இருந்துச்சு. இப்போ 30,000 ரூபா நாங்கள் ரெடியூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கு 6.50 கொண்டு வந்திருக்கோம். அடுத்து வேணுங்கிறவங்க வண்டியெல்லாம் உட்காந்து பேசி நம்ம நெகோசியேஷன் பண்ணிக்கலாம். நாங்கள் கொடுக்குறதுல தான் இருக்கோம். நீங்கள் வாங்கக்கூடியவங்க வண்டியை தரமான முறையில் வாங்கியிருக்கோம். தரமான வண்டி. இதை சென்னை நம்பராக இருந்தாலும் இது யூஸ் பண்ணவங்க திருவாரூர் மாவட்டத்துக்காரங்க. ஒரு விஐபி யூஸ் பண்ண வண்டி. அவங்கள்ட்ட விஐபிட்டேருந்து வாங்கியிருக்கோம். வாங்கி நாங்கள் பார்த்து எங்களுக்கு வண்டி எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. ரொம்ப தரமான வண்டியாக இருக்கிறதுனால நாங்கள் இதை ஆஃபர் பண்ணுறோம். யார் வேணுமோ நீங்கள் வாங்க, நம்மளை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க, நாங்கள் தருவோம். நீங்கள் சந்தோஷமாக குடும்பத்தோட ட்ராவல் பண்ணுறது, ஒரு ஹாப்பியாக இருக்கிறதுக்கு ஒரு நல்ல தரமான வண்டி, நம்பிக்கையான வண்டின்னு தேடி வரக்கூடியவங்க எங்களை நோக்கி வாங்க. வந்து எல்லாம் நீங்கள் உங்களுடைய நம்பிக்கை வீணாக போகாது, எப்பவும் வீணாக போகாது. எங்களுடைய தொழிலுடைய நோக்கமே நேர்மை, உத்தரவாதம், ஒரு குவாலிட்டி, நம்மளுடைய குவாலிட்டி லைஃப் அதே இடத்துல நாங்கள் கொடுக்குறோம். நீங்கள் வாங்கி அதை ஆனந்தமாக யூஸ் பண்ணலாம். ஆனந்தமான வண்டின்னு வச்சுங்களேன். அதை காட்டுறேன் பாருங்க. உள்ள ஸ்டேரிங் சைடில் திறந்துருக்கேன், அதை காட்டுறேன். அதே இது இந்த சைட்லையும் காட்டுறேன், ரெண்டு இதையும் காட்டுறேன். வண்டி நாங்கள் நோட் பண்ண ப்ரைஸ் 6.80. ஆனால் இப்போ நாங்கள் அதை ரெடியூஸ் பண்ணி 6.50 கொண்டு வந்துட்டோம். நீங்கள் வாங்க, யார் இன்ட்ரெஸ்டாக உள்ளவங்க வாங்க, வந்து பேசிக்கலாம், பிரச்சனை இல்லை. எப்போதும் வாங்க, 24.